கிருஷ்ணகிரியில் ரூபாய் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட உள்ள உதவி ஆணையர் அலுவலக கட்டிடம் கட்டுவதற்கான பணியினை தமிழக முதல்வர் காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்டினார். கிருஷ்ணகிரி புதுப்பேட்டையில் அமைந்துள்ள அருள்மிகு பார்வதி சமேத சந்திர மௌலீஸ்வரர் திருக்கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் சுமார் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் உதவி ஆணையர் அலுவலகம் கட்டுவதற்கான பூமி பூஜைகள் நடைபெற்றது. இதனை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சியாக துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு இவ்விழாவில் கலந்து கொண்டு உதவி ஆணையர் அலுவலகம் கட்டுவதற்கான பணிகளை பூமி பூஜைகள் செய்தும் குத்துவிளக்கு ஏற்றியும் கட்டுமான பணிகளை துவக்கி வைத்து பணிகளை குறிப்பிட்ட காலத்திற்குள் மிகவும் தரமாகவும் உறுதியாகவும் கட்டி முடிக்க வேண்டும் என வலியுறுத்தினார். பின்னர் அனைவருக்கும் ஆட்சியர் இனிப்புகளை வழங்கினார். மேலும் இந்த விழாவின் போது மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் ரஜினி செல்வம், வட்டாட்சியர் வளர்மதி, பொதுக்குழு உறுப்பினர்கள் அஞ்சூர் நாகராஜ், அஷலாம், மாவட்ட துணை செயலாளர் திருமதி சாவித்ரி கடலரசு மூர்த்தி மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள் வேல்மணி, சீனிவாசன், செந்தில்குமார், திருமலை செல்வம் உள்ளிட்ட பலர் இவ்விழாவில் கலந்து கொண்டனர்.
இது கடைசி மட்டும் தான்.
இரு, நான் எடுத்துக்கிறேன். எடுத்து வீடியோ அனுப்புகிறேன்.
எனக்கு அவர் வீடியோவே வேணாம்.
ஓனர் எங்கிட்ட தான் பார்க்க போகிறாரு.
மேடம் வாங்க. வாங்க மேடம், ரெண்டு பேரும் சேர்ந்து விடுங்க.
தரவரியா.
நான் இங்க கொடுங்க.
சரிங்கண்ணா.
நான் பிடிச்சி நான் பிடிச்சி நான் பிடிச்சி. சம்வத்சரம் தீர்க்க ஆயுஷ் சத ஆயுஹ. கீழே அங்க உட்காந்து. ஓம் சூரதி தூர தூரம் ஆக்ராஹயாமி.
Sir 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 sir. போதும், விட்டுருங்க சாமி. அப்படியே வைங்க.
சர்வஸ்யாப்தி சர்வசித்தி சர்வமேவ.